இது வந்து உள்ளுக்குள்ளெல்லாம் 2-3 அறை வச்ச இந்த பை, அதாவது இந்த பைக்குள்ளே நம்மளுடைய ஏடிஎம் கார்டு வச்சுக்கலாம், கிரெடிட் கார்டு வச்சுக்கலாம், நம்முடைய செல்ஃபோனை கூட வச்சுக்கலாம். இது மாதிரி ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியான ரெக்கார்டுகள் நம்ம ஒரு பர்ஸில் கொண்டு போகிற அதை இதுக்குள்ளே வச்சு நாம் போடும்போது, இப்போ ஒரு உதாரணமாக சொல்லணும்னா ஏடிஎம் கார்டு, நம்ம டெபிட் கார்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஏடிஎம் கார்டை இதுக்குள்ளே வச்சுட்டா அந்த ஆகர்ஷண சக்தி என்ன செய்யும், அந்த நம்மளுடைய பேங்க் பேலன்ஸை வந்து கூட்டும், அப்போ அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இப்போ வந்து கிரெடிட் கார்டு, அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, கிரெடிட் கார்டு வச்சா கடன் கூடுமா அப்படின்னு. இல்லை, கடன் வந்து அடையும். எப்படி அப்படின்னா, அந்த கார்டில் இருக்கக்கூடிய அந்த கார்டு மூலமாக வாங்கக்கூடிய பொருட்களினுடைய அந்த அந்த இதுக்கு வந்து நமக்கு அபரிவிதமான அந்த பொருளாதார மேம்பாடு அடைய செய்து நம்ம சீக்கிரமே அந்த கடன்லேருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது மாதிரி பர்ஸை நம்ம பயன்படுத்திக்கலாம். செல்ஃபோனுக்கு வச்சுக்கலாம், ஏடிஎம் கார்டு வச்சுக்கலாம், கிரெடிட் கார்டு வச்சுக்கலாம், டெபிட் கார்டு வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம முக்கியமான ஆவணங்கள், அதாவது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இது மாதிரி ரெக்கார்டுகள்லாம் இதுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆகர்ஷண சக்தியும் கொடுக்கும், அபரிதமாக நல்ல பலன்களை கொடுக்கும்.